வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். டெல்லியை சேர்ந்தவங்க அன்விதா சர்மா. அவங்க வந்து கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலில் வந்து டீச்சராக இருக்கிறாங்க. டூ தௌசண்ட் நைன்டீன் அக்டோபரில் வந்து ஜாயின் பண்ணி அப்போலேருந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க டூ தௌசண்ட் நைன்டீன் டிசம்பரில் வந்து கல்யாணம் ஆகுது. கௌஷிக் அப்படிங்கிற ஒரு டாக்டரோட வந்து கல்யாணம் ஆகுது. நியூ டெல்லி தான் வசிச்சுட்டு இருக்காங்க. நியூ டெல்லி தான் அவர் வந்து டாக்டராக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். அவங்களுக்கு நாலு வயசில் வந்து ஒரு பையன். இப்படி இருக்கிறப்ப சண்டே, அதாவது மார்ச் சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு அவங்க பிரதருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி போல், ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் ஒன்றரை மணி போல் அவங்க பிரதருக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜும் அவங்க அப்பாவுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜும் அனுப்புகிறாங்க. என்னென்னா, பிரதர்கிட்ட வந்து I love you அப்படின்னு சொல்லிட்டு, I love you பையா அப்படின்னு சொல்லிட்டு, என்னை மன்னிச்சிடு, நீ எல்லாரையும் வந்து பத்திரமா நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி மொட்டையாக ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில். அப்பாவுக்கு என்ன அனுப்பிச்சிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து என் பையனை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வந்து என்னை எப்படி வளர்த்தீங்களோ அதே மாதிரி வளங்க, அங்கே விட்டுட்டீங்கன்னா அங்கே இருந்தால் அவங்க அப்பா மாதிரியே வந்து வளர்ந்துருவான், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க. இப்படி மொட்டையாக ரெண்டு பேருக்கும் அனுப்பிச்சோன்னா உங்களுக்கு என்னன்னு நினைப்பாங்க யோசிச்சு பாருங்க. இது மாதிரி ஒன்றுமே இல்லாமல் தலையும் புரியாது வாலும் புரியாமல் ஒரு மெசேஜ் வந்து அவங்க ரொம்ப பயந்துருவாங்க, ஷாக் ஆயிருப்பாங்க. அதே மாதிரி தான் அவங்க அப்பா எல்லாம் பயந்துட்டு என்ன பண்ணுறாங்க, உடனே அவங்க வீட்டுக்கும் கொஞ்சம் தூரமாக இருக்காங்க, டெல்லி பக்கத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ உடனே போக முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே பொண்ணுக்கு வந்து இமீடியட்டாக ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்கவே இல்லை. நிறையா தடவை ட்ரை பண்ணால் எடுக்கவே இல்லை. ரொம்ப பயந்து போய் அவங்க மருமகனுக்கு கௌஷிக் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இது மாதிரி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கு, ஃபோன் பண்ணால் எடுக்கவே இல்லை, நீங்கள் போய் என்னென்னு பாருங்கன்னோட நானும் என் பையனும் வந்து வெளியில் வந்திருக்கோம், இந்த போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போய் பார்த்தா கதவை தட்டினா கதவை திறக்க முடியல, கதவு லாக் ஆயிருக்கு உள் பக்கம். சரி ஜன்னலில் போய் கிரில்ல கழட்டிட்டு அது பக்கமாக போகிறாங்க. போயிட்டு பார்த்தா இவங்க தூக்கு போட்டு தற்கொலை, அன்விதா சர்மா வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ஷாக் ஆகிட்டு உடனே அவங்க அப்பாவுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. போலீஸ்லாம் வராங்க, பார்க்குறாங்க, மெசேஜ்லாம் வந்து சொல்கிறாங்க. பார்த்தா அவங்க இறந்து போன இடத்த வந்து சூசைட் நோட்டு வந்து ஒரு ஒன்றரை பக்கத்துக்கு வந்து எழுதி வச்சுக்கிறாங்க. அதில் மெயினாக என்னன்னா, அந்த அதை வந்து அவங்க அது எழுதின பார்த்தா எவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன், மென்டல் அக்னி இருக்குன்னு நல்லாவே தெரியுது. என்னென்னா, எனக்கு இவங்க வந்து என்னை வந்து மருமகளாக பார்க்கல, என்னை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்ததே ஒரு அழகான சம்பாதிக்கிற ஒரு வேலைக்காரி ப்ளஸ் வந்து ஒரு சம்பாதிக்க சம்பாதிச்சு கொடுக்குற ஒரு ஆளாகவும் ஒரு வேலை செய்யறதுக்கு ஒரு ஆளாகவும் தான் என்னை வந்து மெய்டாக தான் வச்சுருக்கிறாங்க, என்ன மருமகளாக வச்சுக்கல, அது இவங்க வந்து அதுக்காக தான் கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து இவங்கள மட்டுமே கவனிக்கணும், இவங்க தான் முக்கியம், இவங்க ஃபேமிலி இருக்காங்களே இவங்க எல்லாரும் மட்டும்தான் கவனிக்கணும், வேறு யாரும் இவங்களுக்கு இருக்கக்கூடாது. எனக்கும் எங்கள் அப்பா அம்மா பிரதர்லாம் வந்து எனக்கு வந்து எனக்கு அவங்களும் தானே முக்கியம் அப்படின்னா இவங்கள மட்டுமே கேட்கணும், இவங்க எல்லாட்டையும் வந்து பொருள் வாங்குறதுக்கு தான் இவங்க வந்து இருக்கிறது, இவங்க இதே மற்றவங்ககிட்ட வந்து வாங்குறதுக்கு பிடுங்கிறது தான் இவங்க இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் ஆகி வந்துட்டு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய passbook, cheque book, A T M card எல்லாமே அவங்ககிட்ட தான் இருக்குது. என் சம்பளம் ஃபுல்லாக வந்தோடனே ஃபுல்லாக வாங்கிப்பாங்க, எதுவுமே எனக்கு கிடையாது. எல்லாம் ஃபுல்லா அவங்க தான் வந்து எல்லாமே ஆக்சஸ் பண்றது. நான் இத பத்தி என்னன்னு கேட்டா, எனக்கு வந்து பிசிக்கலா டார்ச்சர் பண்றாங்க. அடிக்கிறது, அப்புறம் மென்டலி டார்ச்சரு, ரொம்ப வந்து கி குடும்பத்த பத்தி ரொம்ப கிண்டலா பேசுறது, ரொம்ப இது மாரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, நான் வந்து அ மேற்கொண்டு கல்யாணம் ஆனப்பயே வந்து நான் மேற்கொண்டு படிக்கணும்னு நெனச்சேன். ஆனா வந்து அதுக்கும் அலோவ் பண்ணல. அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா நான் வந்து எல்லா வேலையும் வந்து நான் தான் செய்யணும். எல்லாம் அவங்களுக்கு பகுத்து எவ்வளோ அவங்க திருப்திப்படுத்துற மாரி எல்லா வேலையும் நான் செஞ்சு, வேலைக்கும் போணும், சம்பாரிச்சும் குடுக்கணும், எல்லாமே பண்ணணும். ஆனா என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லாமே பண்ணேன். ஆனா அப்படி பண்ணா கூட ஒரு திருப்தி கிடையாது எங்க ஹஸ்பண்டுக்கு. டெய்லி வந்து ஏதாவது குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. எனக்கு திருப்தியே கிடையாது. நான் செய்றதில்ல அப்படின்னு சொல்லி அவ்வளோ உருக்கமா எழுதியிருக்கிறாங்க. எழுதிட்டு என் பையன வந்து அதான் அவங்க அப்பாவுக்கு எழுதியிருக்கிறாங்கன்னு வச்சுக்க, பையன வந்து அங்க கூட்டிட்டு போய் வச்சுக்க சொல்லிட்டு, எங்க மாமியார் வந்து எங்க ஹஸ்பண்ட் வந்து அஞ்சு வருஷமா கல்யாணம் ஆனதுலேருந்து இதே தான் டார்ச்சர் பண்றாரு. அவங்க என்னென்ன பேசுவாரோ, என்னென்ன பண்ணுவாரோ, அதே மாதிரி தான் எங்க மாமியாரும் பண்ணுவாங்க. இது மாரி உலகத்தில இது மாரி ஒரு மாமியார பார்த்ததே கிடையாது. அப்படின்னு சொல்லி எழுதிட்டு, பாவம் அந்த அளவு உங்களுக்கு இப்ப எவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குன்னு நல்லாவே தெரியுது. கடைசியில வந்து நான் சமைச்சு வச்சிருக்கேன். கௌஷிக் நீங்க ச ப்ளீஸ் அத சாப்ட்டுருங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. ஸோ வேலைக்கும் போயிட்டு, வீட்ல அவ்வளவும் பண்ணிட்டு, வீட்டு வேலையும் பண்ணிட்டு, திட்டும் வாங்கிட்டு திருப்தியே இல்லாம என்ன என்ன புரியல. ஒரு மிஷின் கூடங்க கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு சரியா ஒர்க் ஆகாம மக்கப் பண்ணி நின்னுடும். அத கூட வந்து சர்வீஸ் பண்ணணும். இல்லன்னா வேலை செய்யாது. ஆனா மனுஷன் அத விட கொடுமையா போட்டு ஒரு படிச்ச பொண்ண, வேலைக்கு போற பொண்ண அவ்ளோ கொடுமைப்படுத்திருக்கிறாங்க. அவங்க அப்பா சொல்றாரு, அவங்க பிரதர் சொல்றாரு, நாங்க வந்து கல்யாணம் ஆயி கொஞ்ச நாள்லேருந்தே டார்ச்சர் ஆரம்பிச்சிச்சு. இது தெரிஞ்சு நான் என்ன பண்ணோம், டைவர்ஸ் பண்ணிடலாம்னு சொல்லி கூட்டிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் கௌஷிக் வந்து சமாதானம் பேசி கன்வின்ஸ் பண்ணிட்டு இல்ல அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்லி நாங்க அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அவங்க அப்பா சொல்றாரு, கல்யாணத்தப்ப வந்தப்பயே எனக்கு அவங்கள பார்க்கறப்பயே வந்து ரொம்ப பேராசை பிடிச்சவங்களா தெரிஞ்சாங்க. ஏன்னா கார் கேட்டாங்க. கார் வந்து டிசையர், ப்ளூ கலர்ல டிசையர் வேணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ணாங்க. எனக்கு அப்ப குடுக்க முடியலன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் நான் வாங்கி என் பொண்ணுக்கு வந்து கிஃப்ட்டா குடுத்துட்டேன். டிசையரு. அது வந்து மருமகன் பேர்ல, கௌஷிக் பேர்ல தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி குடுத்துட்டேன் அப்படின்றாரு. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். நல்லா பண்ணிட்டு நகை, வெள்ளி நகை, வெள்ளி, அ தங்கம் சொல்லி நகைன்னு நெறைய போட்டிருக்கோம். அவ்வளோ பண்ணோம். சொல்லி இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி போலீஸ்ல வந்து அவங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காரு. வரதட்சணை கொடுமை சொல்லி பொண்ணு வந்து க இறந்ததுக்கு காரணம் அவங்க சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணி, இப்ப அவங்க ஹஸ்பண்டையும் அந்த அவங்க மாமனாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்க மாமியார் வந்து அப்ஸ்காண்டட். ஸோ தேடிட்டு இருக்காங்க. நிறைய செக்ஷன்ஸ்ல வந்து போட்டிருக்கிறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஆ இது இது நடந்திருக்கு. ஆ இது வந்து என்ன சொல்றேன்னா, இதுலேருந்து என்னன்னா, மாமியார் கொடுமை பண்றது, ஹஸ்பண்ட் வந்து கொடுமை இல்ல தற்கொலை பண்ணிக்கிறது, போறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது நடக்குது. அது வந்து எப்படின்னா, ஒரு படிக்காதவங்க, வெளியில வேலைக்கு போகாதவங்க, வேற வழி இல்லாதவங்க இது மாரி பண்றாங்கன்னு வச்சுக்கங்க. அது கூட வந்து அவங்க கோழையில வந்து கோழைத்தனமா அவங்களுக்கு வந்து ஆதரவு இல்ல. அதனால பண்ணிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த பொண்ணு கல்யா படிச்சிருக்கு, வேலைக்கு போகுது, சம்பாரிக்குது. அதுவும் வீட்டுக்குள்ளேயே இல்ல. டெய்லி வந்து ஸ்கூலுக்குலாம் வேலைக்கு போயிட்டுருக்கு. அதுக்கு நெறைய பேச ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். கொலீக்ஸ் கிட்ட பேசலாம். எல்லாமே பண்ணலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில குழந்தை வந்து இந்த குழந்தை வந்து உலகத்திலேயே நான் நேசிக்கிற ரொம்ப பிடிச்சமான எனக்கு நேசிக்கிற ஒரு ஆள்னா என் கொ- பையன் தான். அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லி அவ்வளோ தூரம் எழுதியிருக்கிறாங்க. அப்படி அந்த பையன விட்டுட்டு போறதுக்கு அந்த பையனோட ஃபியூச்சர நெனைக்கல பாருங்க. ஃபியூச்சர் நெனைக்காம ஏன்னா இவ நல்லா வந்து அ ஃபியூச்சர் நெனைக்காம அ தான் போயிட்டா தன் பையன் வந்து அப்பா, அம்மா எவ்வளோ நாள் பார்க்க முடியும் சொல்லுங்க? எப்படி அவன் வளர்க்க முடியும்? எப்படி நல்லா வளர்க்- வளர்த்து அவன ஆளாக்குற வரைக்கும் அப்பா, அம்மாவுக்கு வயசாச்சுன்னா எப்படி அவன் வளருவான்? யார் இருக்கா ஆதரவு? அப்பா கிட்ட போ முடியாது. இவங்களும் போய்ட்டாங்கன்னா, பையன் தனியா அனாதையான்னு இருப்பான். அத கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல. இப்ப அந்த பொண்ணோட முட்டாள்தனத்த பார்த்து எனக்கு என்ன அழுவதா, சிரிக்கிறதான்னு தெரியலங்க. அவ்வளவு முட்டாள்தனமா பண்ணி வச்சிருக்குது. இல்ல இது மாரி படிச்ச பொண்ணுங்க வேலைக்கு போய் சுயமா சம்பாரிச்சு தன் கால்ல நிக்கிற பொண்ணுங்களே இது மாரிலாம் முடிவெடுத்தா, அப்புறம் வேலைக்கு போகாதவங்க இது வந்து முன்னுதாரணமா ஆயிடக்கூடாது. இது என்ன வேலைக்கு போகாதவங்க போவாங்க என்ன ஒரு முடிவு எடுப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். இவ்வளவு நல்ல ஒரு இதுல இருக்கிற பொண்ணு அப்படிங்கிறப்ப இத போய் இந்த அளவு முட்டாள்தனமா ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கணும். அதுல பேரன்ட்ஸும் பார்த்தீங்கன்னா, பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நெறைய பேர் இப்படித்தான். பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல. அவங்க கேட்கறாங்க, இவங்க கேட்கறாங்க. ஐயோ! கல்யாணம் பண்ணிட்டா ஒரு கடமை முடிஞ்சிருச்சு. கே நாலு பேர் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியலன்னு சொல்லி நெறைய நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு ஏதோ ஒரு கல்யாணம் வந்து எப்படியோ அ வரதட்சணை கேட்கிறவங்களோ எப்படியோ ஒரு நல்ல டாக்டரா சொசைட்டில ஒரு நல்ல அந்தஸ்து உள்ள மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு, இதுவும் நல்ல வசதி எப்படியோ பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டா கடமை முடிஞ்சிருச்சு. நாலு பேர் கேட்டா பதில் சொல்ல வேண்டியதில்ல. கல்யாணம் பண்ணா ஒரு சாதனை. இன்னும் கல்யாணம் ஆகலையா உன் பொண்ணுக்கு? இன்னும் கல்யாணம் ஆகலையா? நெறைய பேர் கேட்கிறப்ப பதில் சொல்ல வேண்டியதில்ல சொல்லிட்டு ஏதோ அச்சீவ் பண்ண மாரி நெனைக்கிறாங்க நெறைய பேரன்ட்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா, இது இப்ப கல்யாணம் பண்ணி குடுத்தாச்சு. அடுத்து அந்த பொண்ண கொண்டு வந்து வச்சு டைவர்ஸ் ஆனா அதுக்கும் நாலு பேர் கேள்வி கேட்பாங்க. இல்ல வீட்ல வந்து இருந்தா அதுக்கும் நாலு பேர் சொல்லுவாங்க. அந்த நாலு பேரு, நாலு பேரும் பார்த்து பார்த்து கடைசில பொண்ணே போயிடுச்சு. இப்ப யாருக்காக அந்த நாலு பேர் கேட்கிறவங்கன்னா, அவங்க வந்து பொண்ணு வாழ்க்கைய வந்து சரி பண்ண வந்தாங்களா? இல்ல அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க? சொல்லுங்க பார்ப்போம். அந்த பொண்ணு போனது எவ்வளோ இவங்க இத்தன வருஷம் அவங்க கஷ்டப்பட்டு வளர்த்து கல்யாணம் பண்ணி குடுத்து, அந்த ஒரு பிரியமான பொண்ணு, அந்த பேரன் முகத்த பார்த்து இவங்க சந்தோஷப்பட முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். அப்படி இருக்கிற சமயத்துல இவங்க பேரன்ட்ஸும் வந்து பொண்ண கல்யாணம் பண்ணி குடுத்துட்டாங்க அப்பா அப்படின்னு நெனைக்கக்கூடாது. பொண்ணு வந்து அ எப்ப பொண்ணுக்கு என்ன பிரச்சனை? என்ன சொல்லி நல்லா இருக்கியான்னு அடிக்கடி கேட்கணும். பொண்ணுங்களும் வந்து அவங்க அம்மா அப்பாட்ட வந்து ஃப்ரீயா பேசணும். ஏன்னா இவங்க போய் வந்து இருந்தா கூட அவங்க அப்பா, அம்மா டிபெண்ட் நெனச்சுப்பாங்க. ஐயோ! நம்ம போனா எங்க அப்பா அம்மாவுக்குலாம் கஷ்டம் அப்படின்னு நெனைப்பாங்க. அவங்கள டிபெண்ட் பண்ணி இல்ல. இந்த பொண்ணு நல்லா சம்பாரிக்குது. தன் கால்ல நிக்குது. அப்படி இருக்கப்ப எதுக்கு பயம்? அவ சப்போர்ட்டுக்கு அம்மா வீட்லருந்து குழந்தைய வளர்த்துட்டு அழகா இருந்திருக்கலாம். அத விட்டுட்டு நம்ம வந்து இது மாரி முட்டாள்தனமா முடிவெடுத்து கண்டிப்பா நான் முட்டாள்தனம் தாங்க சொல்லுவேன். ஏன்னா இது மாரி இந்த கௌஷிக் மாரி ஆளுங்க இருக்கிறாங்க. இந்த உலகத்துல இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணி தைரியமா வரணும். பெண்கள் அது மாரி இருந்தா தான் வந்து நம்ம முன்னேற முடியும், பொழைக்க முடியும். இது வந்து ஒரு படிச்ச பொண்ணே இப்படி இருந்ததுன்னா, ஒரு கண்டிப்பா வந்து மத்தவங்களுக்கு முன் உதாரணமா இருக்கக்கூடாதுங்க அதெல்லாம். கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். ப- அ- அறிவுபூர்வமா யோசிச்சிருக்கணும். இது ரொம்ப முட்டாள்தனம் தான்.
இது யாருக்கு லாஸ்? கடைசியில அவங்கள பழி வாங்கணும், இது பண்ணணும்னு நினச்சு கூட பண்ணியிருக்கலாம். அந்த அளவு இருந்தா சொல்லுவாங்க. அதாவது குழந்தை ஏதோ ஒரு மு- நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் இருந்தது, ரொம்ப கஷ்டம் இருந்ததுன்னா, குழந்தை முகத்த பார்த்தா கவலையெல்லாம் மறந்துடும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு குழந்தைய விட்டுட்டு போக எப்படி மனசு வந்தது? இந்த தப்ப வந்து கண்டிப்பா பண்ணக்கூடாதுங்க. கண்டிப்பா முட்டாள்தனம் இது மாரி நடக்கவே கூடாது. இந்த விஷயம் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அ என்ன எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.